வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர்கள். இந்த தொகாநிலை தொடர்களை புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர் என்றால் என்ன, தொடர்னா என்ன, வார்த்தைகள் தொடர்ந்து வருவது தொடர். ஆனா பொருள் முடிவு தராவிட்டால் அது முடியா தொடர். அதாவது வார்த்தைகள் ஒன்றன் பின் ஒன்று வந்தாலும் அது வந்து பொருள் தரக்கூடியதாக இல்லாவிட்டால் அது முடியா தொடர். அதே வந்து பொருள் முற்று பெறக்கூடிய தொடராக இருந்தால் அதை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தொகாநிலை தொடர் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். இப்ப தொகாநிலை தொடர்னா என்னன்னா, ஒன்றன் பின் ஒன்றான வார்த்தைகள் வரும், அது பொருள் தரக்கூடியதாக இருக்கும். ஆனா இதுக்கு இந்த வார்த்தைகளுக்கு நடுவுல எந்த ஒரு சொல்லோ உருவோ மறைந்து வராது, வெளிப்படையா இருக்கும். வார்த்தைகள் வெளிப்படையாகவும் தெளிவான பொருள் தரக்கூடியதாகவும் வெளிப்படையான பொருள் தரக்கூடியதாகவும் இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, காற்று வீசியது, குயில் கூவியது. இப்ப தொகாநிலை தொடர்களின் வகைகள். தொகாநிலை தொடர் மொத்தம் ஒன்பது வகைப்படும். அது என்னெல்லாம் அப்படின்னா, ஒன்று எழுவாய் தொடர், இரண்டு விளித்தொடர், மூன்று வினைமுற்று தொடர், நான்கு பெயரெச்சத்தொடர், ஐந்து வினையெச்சத் தொடர், ஆறு வேற்றுமை தொடர், ஏழு இடைச்சொல் தொடர், எட்டு உரிச்சொல் தொடர், ஒன்பது அடுக்கு தொடர். இப்ப இந்த தொடர்களை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்த்துடலாம். ஏன்னா பத்தாம் வகுப்பு பொது தேர்வுக்கும் TRB tet எக்ஸாம்ஸ்க்கும் இதுல இந்த பாடத்துல இருந்து கேள்விகள் வரக்கூடும். எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்னா என்ன? எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இப்ப எழுவாய்னா என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியத்தினுடைய முதல் வார்த்தையாக வரக்கூடியதை எழுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பேரோ ஒரு செயலோ ஏதாவது ஒரு கேள்வி வினாவோ வரக்கூடியது வந்து என்னன்னு சொல்லுவாங்க, எழுவாய் தொடர்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இனியன் கவிஞர். இப்ப இனியன்றவர் ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன, இனியன்றது எழுவாய், கவிஞர்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையாளனையும் பெயர். அதாவது ஒரு வினையால் அவங்க செய்யற செயலால அது ஒரு பெயராக வந்திருக்கு. கவிஞர்ன்றது அவர் கவிஞர்ன்றதை குறிக்கிறது. ஆக இது எழுவாய் தொடர்ல, இது எழுவாய் தொடர் தான். இந்த இனியன் கவிஞர் அப்படின்றது பின்னாடி வர்றது பெயர். அடுத்தது காவிரி பாய்ந்தது. இதுல பாருங்க, காவிரின்றது தான் எழுவாய், பின்னாடி பாய்ந்தது அப்படின்றது செயல், அதனால இது வினை. அடுத்தது பேருந்து வருமா, இதுல பேருந்து தான் எழுவாய், பின்னாடி வருமா அப்படின்ற வார்த்தை சேர்ந்து இது ஒரு எழுவாய் தொடரா மாறி இருக்கு. வருமா அப்படின்றது ஒரு வினா.
ஆக இதுதான் எழுவாய் தொடர். அடுத்து விளித்தொடர். விழி அப்படின்னா என்னன்னா கூப்பிடுறது, விழித்தல். விழியை தொடர்ந்து வினை அமைவது விளித்தொடர். ஒரு விழி வார்த்தைக்கு பின்னாடி ஒரு வினை, அதாவது ஒரு செயல் வந்து அது தொடராக அமைந்தால் அது விளித்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, நண்பா எழுது. இங்க நண்பன் அப்படின்னு சொல்லல, நண்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரிங்களா? அப்ப நண்பா எழுது அப்படின்னு சொல்லும் போது இது விளித்தொடர் ஆகும். அடுத்து வினைமுற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா எழுவாயில ஒரு பெயர் சொல் வரும், அதற்கு பின்னாடி முற்று, அதாவது ஒரு சென்டென்ஸ் முடிகிற இடத்துல தான் வினை வரும். ஆனா வினைமுற்று தொடர் அப்படின்றது என்னன்னா வினை வந்து முதல்ல வரும், பெயர் சொல் வந்து பின்னாடி வரும். இதுதான் வந்து வினைமுற்று தொடர். எடுத்துக்காட்டு பாருங்க, பாடினாள் கண்ணகி. இதுல பாடினாள் என்பது வினை, ஆனா பாடினாள் முன்னாடி வந்துருச்சு. பாடியது யாரு? கண்ணகி. அதுதான் கண்ணகி பாடினாள் அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த சென்டென்ஸ்ல பாடினாள் கண்ணகி அப்படின்னு பெயர் சொல் பின்னாடி போயிருச்சு. இதனால இது வினைமுற்று தொடர். அடுத்து பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். இப்ப வினைமுற்று தொடர்ல நம்ம என்ன பார்த்தோம்? பாடினால் கண்ணகி. பாடினால்ன்றது ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. ஆனா அதே பெயரெச்ச தொடர்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வினை முதல்ல வரும், ஆனா அந்த வினை வந்து என்ன ஆகும்? முடிஞ்சிருக்காது. அப்படி இருக்கிறது தான் இந்த பெயரெச்ச தொடர். எடுத்துக்காட்டு பாருங்க, கேட்ட பாடல். பாட்டை கேட்கறது தான் அங்க செயல், கேட்பது தான் செயல். ஆனால் அந்த செயல் முற்று பெறாமல் இருக்கு. கேட்ட அப்படின்னு அந்த வார்த்தை வந்து முற்று பெறாமல் இருக்கு. இதுதான் பெயரெச்ச தொடர். அடுத்து வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். இப்ப பெயரெச்ச தொடர்னா பின்னாடி பெயர்ச்சொல் வரும்னு பார்த்தோம். அதே மாதிரி வினையெச்ச தொடர்ல பின்னாடி என்ன வரும்? ஒரு வினையே தான் வரும். அதாவது முதல்ல ஒரு வினை முடியாமல் இருக்கும், பின்னாடி ஒரு வினை முடிந்தது இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு தொடராக அமைப்பதுதான் வினையெச்ச தொடர். எடுத்துக்காட்டு பாருங்க, பாடி மகிழ்ந்தனர். இப்ப பாடுறதும் ஒரு செயல்தான், மகிழ்வதும் ஒரு செயல்தான். பாடி அப்படின்ற வார்த்தையில பாடுதல் வந்து முழுமை பெறாமல் இருக்கு, அதனால இது வினையெச்ச தொடர். அடுத்து வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள்னு சொல்றாங்க. அதாவது வேற்றுமை உருபுகள்னா முதல்ல என்னென்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வேற்றுமை உருபுகள் என்னென்ன? ஐ, ஆல்கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேற்றுமை உருபுகள் வந்து தொடர்கள்ல வெளிப்படையா தெரிகிற மாதிரி இருக்கிறது தான் வேற்றுமை தொடர்.
இப்ப வேற்றுமை தொடருக்கான
எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். கட்டுரையை படித்தாள். இதுல பாத்தீங்கன்னா கட்டுரையை ஐ, இந்த ஐ மிகுந்து வருது, இதனால இது வேற்றுமை தொடர். அதே மாதிரி அன்பால் கட்டினார், அன்பால் ஆல் வருது. தம்பிக்கு விளையாட்டு, தம்பிக்கு கூ வருது. மனைவியின் சேலை, இன் வருது, மனைவியின். அடுத்து தொழுவது சிறப்பு, தொழுவது தொழுதல் தான் செயல், தொழுவது அப்படின்னு வரும்போது இதுல அது வருது, அதனால இது வேற்றுமை தொடர். அடுத்து மரத்தின் கண் அமர்ந்த மந்தி, அதாவது மரத்தின் மேல இரு உட்கார்ந்த ஒரு குரங்கு அப்படின்றதான் இது. இதுல வந்து மரத்தின் கண், கண் வந்து வெளிப்படையா வந்திருக்கு. இது எல்லாமே வேற்றுமை தொடருக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து இடைச்சொல் தொடர். நிலைமொழியின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரின் அது இடைச்சொல் தொடர். அதாவது ஒரு வார்த்தைக்கு முன்னாடியோ பின்னாடியோ ஒரு இடைச்சொல் சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னா அது இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, மற்றொன்று கிடைத்தது. இப்ப இதுல மற்றொன்று அப்படின்றது மற்ற கூட்டல் ஒன்று அப்படின்னு பிரியுது.
இதுல மற்று என்பது இடைச்சொல், ஒன்றுன்றது தான் வார்த்தை, மற்று என்பது இடைச்சொல். ஸோ மற்று ஒன்று, மற்றொன்று கிடைத்தது அப்படின்னு சேர்ந்து வந்ததுனால இது இடைச்சொல் தொடர். அடுத்தது உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர்னா என்ன? உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ உரிச்சொல்னா என்னன்றது நமக்கு தெரியணும். அதாவது ஒரு பொருளை சிறப்பித்து கூறும் வார்த்தையை தான் உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு சாலச் சிறந்தது. இப்ப சிறந்தது, அதுலயும் சாலச் சிறந்தது அப்படின்னா மிகச்சிறந்தது. இன்னும் அதை சிறப்பித்து கூறுவதனால் இந்த சாலச் சிறந்ததுன்ற தொடர் வந்து உரிச்சொல் தொடராக அமைந்தது.
அடுத்தது அடுக்கு தொடர். ஒரே சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். அதாவது ஒரு வார்த்தையை ஒரு சென்டென்ஸ்ல ரிப்பீட் ஆகும். ஸோ அந்த வார்த்தையே வந்து முழுமையான பொருள் தரக்கூடியதாகவும் அமைந்துவிடும். எடுத்துக்காட்டு பாருங்க, வருக வருக வருக. இந்த வார்த்தை இந்த வா தொடர்ல பாருங்க, வருகன்ற வார்த்தை மட்டும் தான் திரும்ப திரும்ப வருது, ஆனா பொருள் முழுமையானதாக இருக்கு. இப்ப இந்த இடத்துல இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.